உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ரிஷபராசி அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல். என்ன அப்படின்னா, எல்லாரும் வாழ்க்கையில சீக்கிரமா சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், ரொம்ப வேகமா நான் பணம் சம்பாரிச்சாகணும், வீடு கட்டியாகணும், காரு வாங்கி ஆகணும். இது தாங்க ஒவ்வொரு மனிதருடைய எதிர்பார்ப்பும். இந்த ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்களும் அதைத்தான் எதிர்பார்ப்பீங்க. வேகமா சம்பாரிச்சு முன்னுக்கு வரும். இதுக்கு என்ன வழி? இதுக்கு என்ன வழி அப்படின்னா, உங்களுடைய மனசு திடமா இருக்கணும். உங்களுடைய செயல்பாடு ஒரு சரியா, நேர்மையா, சரியான பாதையில போகணும். நீங்க தேர்ந்தெடுத்த தொழில் உங்களுக்கு ஒரு காந்த மாதிரி, மேக்னட் மாதிரி வேலை செய்யணும். இது மூணும் சரியா பயன்படுத்தினா தான் சீக்கிரமா ஜெயிக்கலாம். ரிஷபராசியில பிறந்திருக்கவங்களுக்கு பதிவுகளை நிறைய பார்க்குறீங்க. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள், 2ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடம் போயிட்டாலே ஒரு பெரிய லாபம் வந்துருச்சு, ராஜயோகம் வந்துருச்சு. அதே போல 4ஆம் இடத்துல கேது. இதெல்லாம் பொதுவான கோச்சார கூற்று. ரிஷபராசியில பிறந்திருக்க நபர்களை ஒன்றை தெளிவா சொல்லுங்க. உங்களுடைய மனமும் செயல்பாடும் எதை தேடுகிறது? சீக்கிரத்துல நாம பணம் சம்பாதிக்கணும். இதுக்கு என்ன வழி, என்ன வழி, என்ன வழி, என்ன வழின்னு தானே ஓடுறோம். ஆனா யாரும் யோசிக்கிறதே இல்லை. சரியான வழியில் ஓடுகிறோமா? சரியான தொழிலை நமக்கு காந்தமாக ஒட்டுகின்ற தொழிலை செய்கின்றோமா அப்படிங்கிறது யாரும் யோசிக்கிறது இல்லை. முகேஷ் அம்பானி தக்காளி விற்கிறாங்க பார்த்தீங்கல்ல.
ஒரு செகண்ட், ஒரு நொடி அப்படின்னா எத்தனை கோடி வருமானம்? இவன் தக்காளி விற்கிறதுக்கு யோசிச்சானா? தக்காளி தான் விற்கிறான். ஆனால் அதை யோசித்து சிந்திச்சு கண்ணாடி பொட்டிக்குள்ளே வச்சு விற்கிறான். இங்கே தாங்க யோசிக்கணும். விருச்சக ராசியில் பிறந்தோம், நாம் மேஷ ராசியில் பிறந்தோம், செவ்வாய் தான் நமக்கு எதிராக இருக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகன், நெருப்பு, பந்து, சிகப்பு கலரு அப்படி சொல்லலாம். ஆனால் ரிஷபராசி வெண்பட்டு, இப்போ இந்த மாதிரி வெண்பட்டு ரிஷபராசி இதுதான் கலர் அப்படின்னு வச்சுக்கோங்க. வெள்ளி, சுகம், சல்லாபம் இப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தால் ஜெயிக்க முடியுமா? ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம், தலையில் என்ன கிரகம் உட்காந்துருக்கு, காலில் என்ன கிரகம் உட்காந்துருக்கு, 9ல் எது, 10ல் எது, இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா? சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமாக வீடு கட்டணும், சீக்கிரமாக கார் வாங்கணும். ஓகே, நம்மளுடைய செயல்பாடும் அந்த அளவுக்கு வேகமாக இருக்கணும்ல, நம்மளுடைய பாதையும் தெளிவாக இருக்கணும்ல. அப்போ சிந்திக்க முடியாத யாராவது அண்ணன் தம்பி வந்து உதவி செய்வானா? மாமன் மச்சான் கொடுத்து உதவுவானா? சொந்த பந்தம் வந்து இல்லை தம்பி நீ கொஞ்சம் தடுமாறுற, இந்தா 10 லட்சம் வச்சுக்க, இந்த தொழிலை செய்யணும் தருவானா? உங்கள் முடிவு, உங்களுடைய உழைப்பு, உங்கள் புத்திசாலித்தனம், இதுதான் உங்களை சீக்கிரத்தில் பணக்காரன். வழிகாட்டுறது ஜோதிடர்கள்லாம் வழிகாட்டணும். அவர்களுடைய விழியை பிதுங்கச் செய்வது அல்ல, வழிகாட்டணும். இப்போ வழிகாட்டுறதுன்னா எப்படி? கூப்பிட்டு ஒவ்வொரு ஜோதிடக்காரரும் கூப்பிட்டு, ரிஷபராசியில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் வந்து சுகபோக சல்லாப வாசி, அதனால் நீங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க, இந்தாங்க ஒரு 50 லட்சம் வச்சுக்கோங்க, நான் கொடுக்க முடியும்? என்னடா அப்படிலாம் பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும்னா யோசிக்கணும், திறமையை பயன்படுத்தணும். ரெண்டாம் இடத்துல என்ன, ஒன்றாம் இடத்துல என்ன, ஒன்பதாம் இடத்துல என்ன, 6 8ல் என்ன மறைஞ்சிருக்கு, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. சனி காலத்தில் ஜெயிச்சவன் உண்டு, 8ஆம் அஷ்டமாதிபதி மறைஞ்சு போன காலத்திலையும் வின் பண்ணவன்லாம் உண்டு. அதுதான் சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லு அப்படின்னு.
விதி இருக்கு, மதியம் இருக்குல்ல. கடவுளுக்கு நிகராக கடவுளாக பிறந்த மனிதன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு போராட்டம். ஏன்னா சிந்திப்பதே கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கெல்லாம் சிந்திப்பதே கிடையாது. இப்படி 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 தள்ளிட்டே இருக்க வேண்டியதுதான். லைஃப் இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா சீக்கிரத்துல சம்பாதிக்கணும், சீக்கிரத்துல வீடு கட்டணும், சீக்கிரத்துல கார் வாங்கணும், பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், கார்டை கொடுத்து பொருள் வாங்கணும். இப்படிதானே எல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க. ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகள், மாணவர்கள் மாணவிகள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பலவிதமான பதிவுகளை நீங்கள் அன்றாடம் செகண்டுக்கு செகண்டுக்கு பார்க்குறீங்க. ஆனால் உங்களுடைய உள்ளபூர்வமான உணர்வுகளை தூண்டுகிற விதமாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு பதிவுகளும். உங்களுடைய வாழ்க்கையில தாய் தகப்பன் வீட்டில் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? தம்பி நீ போகிற பாதை நல்லா இல்லாத மாதிரி தெரியுதேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் என்னுடைய பதிவுகள். ரிஷபராசியில் பிறந்திருக்க நீங்கள் சுக்கிர பகவானுக்கு ஒரு கண்ணே கிடையாது தெரியுமா? அவருடைய சுகபோக செல்லாவங்கள் நல்ல கிரகம்தான். ராஜயோகத்தை கொடுத்தா புருஷாத்தான் கொடுக்கும். சுக்கிரன் இருக்காருன்னா அங்கே சனி வந்து ஆளுமை செலுத்துவார். அவரும் ஒரு முக்கியமான பங்காற்றுவார். எல்லா கிரகங்களும் பிரகஸ்பதியும் சுக்கிரனையும் எல்லா கிரகங்களும் மதிக்கும். எல்லா கிரகத்தின் பவர்களை விட இந்த இரண்டு கிரகத்தின் பவர் நன்னா தான் வேலை செய்யும். அதை மட்டும் யோசிச்சுட்டு அந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா? வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா பாதசாரங்கள்னா என்ன? அதுவும் ஒரு கணக்கு தான். வானவியல் சாஸ்திரங்கிறது மிக அகண்ட கலை. நம்ம முன்னோர்கள் நவீன கருவிகள் எதுவுமே இல்லாத காலத்தில் கூட கால நேரத்தை கணிச்சு வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிச்சு காட்டினாங்க. உங்கள் ஜாதகம் இருக்குது, பிறந்த நேரம் இருக்குது, 27 நட்சத்திரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் ராசிகள்லாம் அடங்கி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் 3 3 நட்சத்திரத்தை வேற பிரித்து வச்சிருக்கிறாங்க. பாதம் 2, பாதம் 1, பாதம் 3, 4ன்னு. கவனிச்சிங்களா? இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு முறைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுது. எதுக்காக இதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க? சீக்கிரமா பணம் சம்பாதிக்கிறது மாதிரி தானே ஹெட்லைன் கொடுத்துருக்கிற, அப்புறம் எதை எதையோ சொல்லிட்டு இருக்கிறேன்னு கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க. அவர்களுடைய அறியாமையை நான் என்ன சொல்லுவது?
புத்தி யாராவது சொன்னால் எவனாவது பொறுமையாக கேட்பானா? புத்தி சொல்கிறது ரொம்ப ஈஸி இல்லை, செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லுவான். அதனால் எதிர்மறை எண்ணங்களை முதல்ல தூக்கி போடுங்க. ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னா ஏன் சொல்கிறாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. அப்போ உங்கள் புத்திசாலித்தனம் தெளிவாக இருக்கு. புத்தி தெளிவாக இருந்து நம்மளுடைய செயல்பாடு உறுதியாக இருந்தால் ரிஷபராசிக்காரா சாகிற வரைக்கும் தனவான் தான், குணவான் தான், சுகவான் தான், சந்தோஷக்காரன் தான், 4 பேருக்கு உதவி செய்யக்கூடியவன் தான் சொல்லலாம். கருமையாக இருக்கக்கூடாது, கர்ம வினைகள் மாட்டிக்கொள்ளக்கூடாது, தர்மம் செய்யணுன்றது தான் விதி. அதனால தான் திரும்ப சொல்கிறேன், விதியை மதியால் வெல்லு. கிரகங்களின் கூற்று நீங்கள் கவனிக்காதீங்க. உங்களுடைய செயல்பாடு, திறமை, புத்திசாலித்தை பயன்படுத்துங்க. எதுவுமே முடியலையா, உங்கள் ஜாதகத்தில் 2 பாதை இருக்குங்க. 2 பாதை இருக்குது. ஒன்று மேலே போகிற பாதை, ஒன்று கீழே போகிற பாதை. இது ரெண்டுமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்கு. அதை சரியாக என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ரிஷபராசியில் பிறந்து கஷ்டப்படுகின்ற, சீக்கிரமாக முன்னுக்கு வர முடியவில்லையேன்னு தவிக்கிற நபர்களை கேட்குறேன். எவ்வளவு வழிகள் இருக்குது தெரியுமா? எவ்வளவு பாதைகள் அதில் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டாலே சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம், சீக்கிரமாக வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம். யாரும் உதவி செய்ய மாட்டான். உங்களுக்கு நீங்களே உதவி செய்து கொண்டால் தான் வெற்றி. உங்கள் திறமையை நீங்கள் பிடிக்கணும். அதுக்கு என்ன வழி? தொழிலுங்கிற ஒரு ஆயுதத்தை புத்திங்கிற மதியை கொண்டு திறமைங்கிற செயல்பாட்டில் நீங்கள் ஜெயிக்கலாம். அப்போ பாதசாரம் என்றால் நாம் எடுத்து வைக்கின்ற முதல் படி. அந்த படி கல்லா, மண்ணா, கட்ட வண்டியா, காரு வண்டியா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய செயல்பாடை வச்சுக்கோங்க. சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம். எந்த வழியுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது, எனக்கு புரியவே மாட்டேங்குது, எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது, லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கிட்டு என்னை வந்து பாருங்க.
நிச்சயமாக உங்கள் ஜாதகத்துக்குள்ளே ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பாடையும் புத்திசாலித்தனத்தையும் அதுக்குள்ளே காட்டுங்க. சீக்கிரமாக லைஃப்பில் செட்டில் ஆகலாம். இதே போல் ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவலை திரும்பவும் கொண்டு வருவேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.